பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். ஆமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப். அல் குர்ஆனை பற்றி ஒவ்வொரு முஸ்லீமும் மனதில் நிறுத்தி வைக்க வேண்டிய ரெண்டு முக்கியமான விஷயத்தை பற்றி இன்றைக்கி பார்ப்போம். குர்ஆனில் குர்ஆனை விவரிக்கிற பல பெயர்கள் உண்டு. ஆனால் இந்த பெயர்களை பற்றி நம்ம ஒரு நல்ல புரிதல் வச்சுருக்கோமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. குர்ஆன் குர்ஆனுக்கு என்னென்ன பெயர்கள்லாம் இருக்குதுன்னு கேட்டால் நம்மள பல பேருக்கு அது நல்லாவே கூட தெரிஞ்சிருக்கலாம். குர்ஆனை ஃபுர்கான்னு சொல்லுவாங்க, தன்சீல்னு சொல்லுவாங்க, நூறுன்னு சொல்லுவாங்க. இப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் அந்த பெயர்களை தெரிஞ்சு வச்சுருக்கலாம். ஆனால் அந்த பெயர்கள்லாம் வந்து சும்மா நம்ம குர்ஆனை அழைக்கிறதுக்காக நமக்கு கொடுக்கப்பட்ட வேறு வேறு பெயர்கள் கிடையாது. குர்ஆனை விளங்குவதற்காக கொடுக்கப்பட்ட குர்ஆனின் மற்ற பண்புகளை குறிக்கிற பெயர்கள். குர்ஆனுக்குன்னு சில பண்பு இருக்குல்ல, அதோட குணங்கள் இருக்குல்ல, அதோடைய அந்த ஆற்றல், அதை குறிக்கிற பெயர்கள் தான் இந்த மற்ற பெயர்கள் எல்லாமே. ஆனால் நம்ம வந்து அந்த பெயர்களை நம்ம வந்து சரியாக புரிஞ்சு வச்சுருக்கோமா, அதோட அர்த்தத்தை புரிந்திருக்கிறோமா, இல்லை விளங்கியிருக்கோமாங்கிறது கேட்டால் யாரும் அந்தளவுக்கு அதை கவனித்து விளங்கிக்கிறது இல்லை. இந்த பெயர்கள்லாம் எவ்வளோ முக்கியம்னா, நம்ம அல்லாஹ்க்கு வந்து உதாரணமாக நம்ம அல்லாஹ்க்கு வந்து தொண்ணூற்றி ஒன்பது பெயர்கள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதெல்லாம் என்ன, அல்லாஹ்வை அழைக்கிறதுக்கான ஒரு பேரா? அது அல்லாஹ்வை குறிக்கிற வார்த்தைகள்னாலும் அல்லாஹ்வை குறிக்கிற பெயர்கள்னாலும் அது ஒவ்வொரு பேருக்கும் ஒரு காரணம் இருக்குது. அல்லாஹ்வுடைய ஒரு தன்மையை குறிக்கும். இப்போ அர் ரஹ்மான்னா அல்லாஹ்வுடைய அன்பு காட்டுற ஒரு விதத்தை குறிக்குது. அர் ரஹீம்னா அது அல்லாஹ்வுடைய கருணை, இது மாதிரி இன்னொரு விதத்தை குறிக்குது. இப்படி ஒவ்வொரு அல்லாஹ்வுடைய ஒவ்வொரு பேருக்கு பின்னாடி அல்லாஹ் யார், அல்லாஹ் எப்பேற்பட்டவன்னு நம்ம புரிந்துக்கிற அந்த காரணங்கள் அதில் இருக்குது. இதெல்லாம் ஒன்று சேர்ந்து தான் அல்லாஹ் நமக்கு எப்படிப்பட்டவன்னு அந்த பெயர்கள் நமக்கு கற்றுத்தரும். அது அவ்வளோ முக்கியமானது. அதே போல் குர்ஆனுக்கு அல்லாஹ் சூட்டியிருக்க மற்ற பெயர்களை நம்ம கற்றுக்கிறதன் மூலமாக குர்ஆன்னா என்ன, குர்ஆனை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற அந்த பார்வை நமக்கு ஏற்படும். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ரெண்டு பெயர்கள் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். மிக மிக முக்கியமானது அப்படின்னு சொன்னோம்னா குர்ஆனுக்கான இந்த தன்சீல் அப்படிங்கிற இந்த பேர்.
இந்த தன்சீல் அப்படிங்கிற இந்த பேர் வந்து குர்ஆனில் நிறைய இடங்களில் பயன்படுத்தப்படலைனாலும் இதோடைய அந்த தன்மையை குறிக்கிற வார்த்தையை தான் குர்ஆன் முழுக்க அல்லாஹ் பயன்படுத்தியிருப்பான். எப்படின்னா அன்சல, உன்சில, அன்சல்னா இப்படின்ற தோற்றத்தில், அதாவது அந்த வடிவத்தில் அந்த வார்த்தையை வந்து அல்லாஹ் குர்ஆன் முழுக்க பயன்படுத்தியிருப்பான். திரும்ப திரும்ப ஒரு நீங்கள் குர்ஆன் எடுத்து படிச்சீங்கன்னா ஒரு நூறுக்கு மேலே ஈஸியாக நீங்களே கண்ணில் பார்த்துருவீங்க. அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட குர்ஆனை பற்றி அல்லாஹ் நம்ம சிந்திக்கணும்னு நினைக்கிற அந்த பெயர். இதற்கு அர்த்தம் என்னென்னா, இறக்கி அருளப்பெற்றது அப்படின்னு சொல்லி மொழிபெயர்த்திருப்பாங்க நம்ம குர்ஆன் மொழியாக்கத்தில். இறக்கி அருளப்பெற்றதுன்னா என்ன? அல்லாஹ் திரும்ப திரும்ப சொல்கிறான்ல, இறக்கி அருளப்பெற்றது, இறக்கி அருளப்பெற்றது, உனக்கு நாம் இறக்கி வைத்துள்ளோம், உனக்கு நாம் இறக்கி வைத்துள்ளோம்னு. அதோட அடிப்படையே என்னென்னா, இந்த குர்ஆன் இந்த உலகத்தில் ஆனது கிடையாது. இப்போ நம்ம போய் ஒரு இடத்துல கல்வி படிக்கிறோம், ஒரு இடத்துல போய் காலேஜ் படிக்கிறாங்க, இல்லை ஸ்கூலுக்கு போகிறாங்க. அதில் இருக்க கல்விகள்லாம் வந்து இந்த உலகத்தில் நம்மளே நம்ம மேம்பாட்டுக்காக உருவாக்குனது. அதோடைய இல்ம், அதோடைய அறிவு எல்லாமே வந்து நம்மளால் இங்கே வந்து கற்று அறிஞ்சிக்க முடியும். ஆனால் அல்லாஹ் அந்த குர்ஆனை பற்றி நம்ம சொல்கிற விஷயம், முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த குர்ஆன் இந்த ஏழு வானங்கள் தாண்டி அல்லாஹ் நமக்காக, அல்லாஹ்வோட கருணையின் காரணமாக இங்கே நமக்கு கொடுக்கப்பட்டது. இது வந்து இங்கே இருந்தது, இங்கே இருக்கிற விஷயம் இல்லை அப்படிங்கிறத வந்து அல்லாஹ் திரும்ப திரும்ப நமக்கு சொல்லிகிட்டே இருக்கான். இது இன்னும் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும்னா, நம்ம வந்து ஒரு பொருளோட மதிப்புக்காக நம்ம என்ன சொல்லுவோம்னா, இது வந்து எங்கேருந்து வந்துச்சு தெரியுமா? இந்த பொ இந்த இந்த சட்டையாக இருக்கட்டும், இந்த காராக இருக்கட்டும், இல்லை ஒரு ஃபோனாக இருக்கட்டும், இந்த ஃபோன் வந்து வெளிநாட்டிலேருந்து வந்துச்சு, இது துபாயிலேருந்து வந்துச்சு, இந்த டிவி வந்து அமெரிக்காவிலேருந்து வந்துச்சு, இந்த இது வந்து அங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு நம்ம அந்த அந்த பொருளோட இடம் இருக்குல்ல, எங்கேருந்து வந்துச்சுங்கிறது, அதை வச்சு அந்த பொருளுக்கான மதிப்பை வந்து நம்ம தீர்மானிக்கிறது நம்மக்கிட்ட ஒரு சகஜமாக இருக்கிற ஒரு விஷயம். யாருமே வந்து அதை நம்ம மறுக்க மாட்டோம். எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் எங்கேப்பா இது வருது இந்த பொருள் அப்படிங்கிறது தான் அந்த பொருளோடைய தரத்துக்கு ஒரு முக்கியமான அடையாளமாக நம்ம வச்சுருக்கோம். அது உணவுப் பொருளாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து ஆடையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, இது எங்கேருந்து வருது? ஒரு காராக இருந்தால் இது எந்த ஊரில் மேனுஃபேக்சர் ஆனது? ஒரு ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்குறாங்கன்னா இது எங்கே? இல்லை ஒரு விவசாயமாக இது வந்து எந்த ஊரில் விளைஞ்சது? அந்த ஊரில் விளையிறது தான் டேஸ்ட்டாக இருக்கும். மீனாக இருந்தால் கூட இந்த இடத்துல பிடிக்கிறது நல்லா இருக்கும்ப்பா, அந்த இடத்துல பிடிக்கிறது நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு ஹோட்டல் எதாக இருந்தாலும் எங்கே எங்கே இருந்து அந்த பொருள் நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறதுல வந்து நம்ம மனிதர்கள் வந்து அதிகமான கவனம் செலுத்துகிறோம். அதை வந்து நம்ம அதிகமாக நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்க நமக்கு ஏற்ற மாதிரி அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, இது வந்து இங்கே இருக்கிறது இல்லை, இது வந்து உங்களுக்கா உங்களால் பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம், அல்லாட்டிருந்து கொடுக்கப்பட்டதாலேயே நமக்கு இது கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத வந்து அல்லாஹ் திரும்ப திரும்ப என்ன இங்கே எடுத்து பார்த்தீங்கன்னா, அந்த இறக்கப்பட்டதுங்கிற அர்த்தத்தில் பயன் பயன்பாடுகள் வந்து குர்ஆன் முழுக்க இருக்கும். கிட்டத்தட்ட வந்து நூற்றம்பது வாட்டிக்கு மேலே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், கம்மி இல்லாமல்.
அப்போ முதல் கேள்வி என்னென்னா, இந்த குர்ஆனை நம்ம அப்படி மதிப்பிட முடியாத, கிடைப்பதற்கு அரிய ஒரு விஷயமா முதல்ல பார்க்குறோமா? ஏன் இந்த கேள்வி ரொம்ப முக்கியம்னா, நம்ம எல்லாரும் கையில் குர்ஆன் வச்சுருக்கோம், இல்லை வந்து ஃபோனில் வச்சுருக்கோம், ரொம்ப ஈஸியாக கிடச்சிருது. அது இப்போ விலைகள் விலை நம்ம இதெல்லாமே சீப்பானதில் எந்த காசுமே பயன்படுத்த தேவையில்லை. ஃபோனில் ஒரு பிடிஎஃபாக வந்துடும். இல்லை குர்ஆன் வந்து அவ்வளோ மலிவாக கிடை அதாவது அதோடைய பிரதி நமக்கு ரொம்ப மலிவாக கிடைக்கிறதுனால அதோட மதிப்பை நம்ம மறந்துட்டோமோ அப்படிங்கிறது வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் சிந்திச்சு பார்க்க வேண்டிய விஷயம். அது எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருத்தர்கிட்ட வந்து பத்து குர்ஆன் அப்ளிகேஷன் கூட இப்போ டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம், நூறு கூட வச்சுக்கலாம், அவ்வளோ இருக்குது. பல மொழியில் மொழிபெயர்ப்பு எல்லாமே இருக்குது. அப்படி ரொம்ப எளிமையாக ஒரு விஷயம் கிடைக்கும்போது அதோடைய தோற்றம் எங்கே, அது எங்கேருந்து வந்துச்சு அப்படிங்கிறத வந்து நம்ம மறந்துடுவோம். இதுதானே யதார்த்தமான விஷயம். ஒரு விஷயம் எல்லா இடத்துலையும் இருக்க மாதிரி இருக்குன்னா அது எங்கேருந்து வந்துச்சுங்கிற அந்த கேள்வி நமக்கு வந்து வராது. ஆனால் வந்து குர்ஆனை நம்ம பார்க்கும்போது முதல்ல யோசிக்க வேண்டிய விஷயம், ஒவ்வொரு வாட்டி எடுக்கும்போது இது வந்து அற்புதமாக நம்ம கையில் வந்து கிடச்சிருக்கு, இது வந்து யாருக்கும் கிடைக்காத ஒரு இதை வந்து அல்லாஹ் மனித குலத்துக்காக கொடுத்துருக்கான் அப்படிங்கிற அந்த உயரிய எண்ணத்தை வந்து முதல்ல குர்ஆன் மேலே நம்ம வைக்கணும். ஒவ்வொரு வாட்டி எடுக்கும்போது வைக்கணும். எடுக்கலைனாலும் குர்ஆனை பற்றி நினைக்கும் போதெல்லாம் வந்து எங்கேருந்து வந்தது இது அப்படிங்கிற அந்த கேள்வி வந்து நமக்குள்ள ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அப்படி நம்ம மறந்துடுவோன்னு தெரிஞ்சுதானே என்னமோ அல்லாஹ் வந்து குர்ஆன் முழுக்க திரும்ப திரும்ப சொல்கிறான், இதான் உங்களுக்கு இதை நான் இறக்கி அருளியுள்ளோம், இறக்கி அருளியுள்ளோம் அப்படின்னு. இப்போ சில பேர் நினைக்கலாம், நாங்களாம் வந்து குர்ஆனை வந்து ரொம்ப பத்திரமா பாதுகாத்து மரியாதை செலுத்தி தான் குர்ஆனை வைப்போம், ஏன்னா எங்களுக்கு தெரியும் குர்ஆன் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு அப்படின்னு நம்ம நிறைய பேர் வந்து சொல்லுவோம். சொ அது சொல்லலாம். அவங்க வந்து குர்ஆனை பட்டு துணியில் போத்தி வச்சுருப்பேன்னு சொல் நம்ம ஆறுதல் அடைஞ்சிக்கலாம். குர்ஆனை தொடுறதுக்கு முன்னாடி ஒது எடுத்து தான் தொடுவோம், இப்போ முடிஞ்சால் ஆடை கூட தொழுவையில் இருக்கிற மாதிரி ஆடைகளை ஒழுங்குபடுத்திட்டு தான் குர்ஆனை எடுப்போம். குர்ஆனை எடுத்து ஓதும்போது அதுக்கான மணி ம மரியாதையும் கண்ணியத்தையும் நாங்கள் கொடுக்க தானே செய்கிறோம் அப்படின்னு சில பேர் நம்ம நினைக்கலாம். ஆனால் அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, குர்ஆனை மதிக்கிறதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா இந்த குர்ஆனை சிந்திக்கிறது. இந்த சிந்தி குர்ஆனை பற்றி சிந்திக்கிறது தான் ரொம்ப ரொம்ப அடிப்படை. அஃபலா யததப்பரூனல் குர்ஆன அம் அலா குலூபின் அகுஃபாலுஹா அப்படின்னு அல்லாஹ் குர்ஆனில் கேட்குறான். இந்த குர்ஆனை அவர்கள் சிந்திக்க வேண்டாமா? இந்த குர்ஆனை வந்து அவங்க ஆழ்ந்து சிந்திக்க மாட்டாங்களா? இல்லை அவர்கள் உள்ளங்களில் வந்து பூட்டிடப்பட்டிருக்கா அப்படின்னு அல்லாஹ் கேட்குறான். அப்போ இந்த குர்ஆனை வந்து எங்கேருந்து வந்து இந்த குர்ஆனை நீங்கள்லாம் ஏன் வந்து சிந்திக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு அல்லாஹ் கேட்குறான். இது ரொம்ப ஆழமான ஒரு விஷயம். அல்லாஹ் ஒவ்வொருத்தரை பார்த்து கேட்குறான். இதை இன்னும் நல்லா புரிஞ்சுக்கணும்னா, ஒரு வீடாக இருக்கட்டும், இல்லை ஒரு கடையாக இருக்கட்டும், இல்லை ஒரு நிர்வாகமாக இருக்கட்டும், ஒரு நிறுவனமாக இருக்கட்டும், எந்த இடத்துலையுமே வந்து தலைமை பொறுப்பில் இருக்கிறவர் இல்லை அவருக்கு ஒரு இருக்கிறவங்க என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, தனக்கு கீழே இருக்கவங்க தன் பேச்சை கேட்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. உதாரணத்திற்கு ஒரு வீட்டோட தலைவர் இருக்காருன்னா, மனைவி இந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொ செஞ்சிரு அப்படின்னு சொன்னால் அந்த விஷயத்தை எல்லாத்தையும் செஞ்சிடணும்னு எதிர்பார்ப்பாங்க. இப்போ வந்து கணவன் வந்து ஒரு பத்து விஷயத்தை மனைவிட்ட செய்ய சொல்கிறாங்க. அந்த மனைவி வந்து எல்லாத்தையும் பத்து விஷயத்தையும் கேட்டுட்டு அந்த விஷயத்தை செய்யலை. வந்தோடனே கேட்பாங்க, நான் என்ன சொன்னேன்னு கேட்டால், ஆ நீங்கள் என்னென்ன சொன்னீங்கன்னு எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லி அந்த பத்து விஷயத்தையும் ஒப்பிச்சுட்டு, ஏன் அதை செய்யலைன்னு கேட்டால் நம் கணவன் என்ன கேட்பார், உனக்கு நான் சொன்னதெல்லாம் புரிஞ்சா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பார்ல. அப்போது நம்ம நம்மளுடைய சுற்றத்தில் நம்மளுடைய இதில் ஒரு தந்தை ஒரு மகனாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு ஆசிரியர் ஒரு மாணவன்ட்டையாக இருக்கட்டும், ஒரு நிறுவ ஊழியர் அவர் முதலாளிகிட்ட, இந்த மாதிரி எல்லா இடங்கள்லையும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, நம்ம சொல்கிற விஷயத்த ஒருத்தர் விளங்கி அதை செயல்படுத்தணும் அப்படிங்கிறத வந்து ஒரு அடிப்படையாகவே வச்சுருக்கோம். யாருமே வந்து அதை வந்து ஒரு ஆச்சரியமான விஷயமா கேட்குறதில்ல. யாராவது வந்து உங்கள் முதலாளி சொன்னதை ஏன்ப்பா நீ புரிஞ்சிக்கலன்னு கேட்டால், ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறேன்னு கேட்டால், என்னப்பா இப்படி புரிஞ்சிக்க சொல்கிறேன்னு நம்ம எங்கேயாவது சொல்லுவோமா? அது வந்து ஒரு யதார்த்தமான விஷயமா நினைக்கிறோம். ஒரு கணவன் ஒரு மனைவிக்கு சொல்கிற விஷயத்த மனைவி முதல்ல புரிஞ்சுக்கணும், புரிஞ்சு அதை செய்யணும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். அதே தான் க மனைவியும் எதிர்பார்ப்பாங்க. கணவன்ட்ட ஒரு விஷயத்த சொல்லி இது மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அதை புரிஞ்சுக்கிட்டு கணவன் செய்யணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. பிள்ளைங்கள் அவங்க வந்து ஒரு செயல் செய்யும்போது இதெல்லாம் நம்ம மனைவி சொல் அதாவது தாய் சொல்கிறத மகன் கேட்டு நடக்கணும், புரிஞ்சு நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அப்போது ஒரு செய்தி ஒருத்தருக்கு சொல்கிறதோடைய அடிப்படையே என்னென்னா, அதை அவங்க விளங்கி சிந்திச்சு விளங்கி நடக்கணும் அப்படிங்கிறது. இந்த குர்ஆன் கிட் குர்ஆனை பற்றி வரும்போது மட்டும் நம்ம வந்து அது அதில் ரொம்ப அலட்சியப்படுத்துகிறோம் அப்படிங்கிறது நமக்கே தெரியும். நம்ம யாரும் வெளியே இருந்துலாம் வந்து சொல்ல தேவையில்லை. நம்ம இன்னொருத்தர்கிட்ட வைக்கிற எதிர்பார்ப்பில் பாதி அளவு கூட நம்ம அல்லாவுக்கு அல்லாவுக்கும் நமக்கும் வரும்போது நம்ம அதை பூர்த்தி செய்கிறதுக்காக முயற்சி செய்கிறோமா அப்படிங்கிறது கேட்டால் கிடையவே கிடையாது. அது வந்து ஒவ்வொருத்தருமே சாட்சி. நான் வந்து யாருக்கும் எதிராக சாட்சி சொல்ல தேவையில்லை, நான் எனக்கே சாட்சி சொல்லிக்கலாம். அப்போது அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான் அப்படிங்கிறத கேட்குறதுலையும், கேட்குறதுனா சும்மா ஒருத்தர் சொன்னார் காதில் கேட்டோம் போனோமா, அது வந்து உலக நடைமுறையில் எங்கேயுமே இல்லாத ஒரு விஷயம் தானே. யாராவது ஒருத்தர் உங்களை பார்த்து கேளுங்க அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அதுக்கு புரிஞ்சுக்கோங்கன்னு தானே அர்த்தம். அதுதானே ஒரு. ஆனால் குர்ஆன் பற்றி வரும்போது மட்டும் நம்ம என்ன நினைக்கிறோன்னா, கேட்டால் மட்டும் போதும், அதை வந்து தொழுவையில் ஓதுறாங்க, ராகமாக இருக்குது, அது கேட்குறதுக்கு இனிமையாக இருக்குது, காதில் கேட்டு போயிட்டா போதுமா? அப்போ வந்து குர்ஆன் வரும்போது மட்டும் நம்மளுடைய சிந்தனை வந்து எங்கேயோ ஒரு பக்கம் திசை திருப்பப்பட்டு போயிடுது. அப்போது நம்ம மற்ற மனிதர்கள்ட்ட கேட்குற அந்த ஒழுங்கோ, ஒரு விஷயத்த சொல்லும் போது புரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்குற அந்த இது அந்த ஒரு முக்கியத்துவம் கூட அல்லாஹ் நம்மக்கிட்ட சொல்கிறான், அதை நம்ம கேட்கும்போது நமக்கு புரியணும் அப்படிங்கிற சிந்தனை வந்து நமக்கு பெரும்பாலும் வர்றதில்லை. இப்போ இப்போ குர்ஆனை நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லை அப்படின்னு சொன்னால் உடனே நம்ம எல்லாரும் இன்றைக்கி ஆரம்பித்து நாளைக்கு அந்த மொழியை கற்றுக்கிட்டு அப்படி ஆயிர முடியுமானா அப்படிலாம் முடியாது. அதுக்கெல்லாம் ஒரு நேரம் இருக்குது. அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பயிற்சி எடுக்கணும். அதுக்கு ப நிறையா படித்தரங்கள் இருக்குது இருக்கு. ஆனால் ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் இருக்க வேண்டிய சிந்தனைனா, இது நமக்கு அல்லாஹ் பேசியது, அல்லாஹ் நமக்காக பேசியது, நமக்காக இறக்கி அருளப்பட்டது. இந்த தன்சீல் இறக்கி அருளப்பட்ட இந்த குர்ஆனோட எங்கேருந்து வந்திருக்கு, இப்போ அப்போ இதை புரிஞ்சுக்கலையே நம்ம அப்படிங்கிற வருத்தம் ஒவ்வொருத்தர்கிட்டையும் இருக்கணும். நீங்கள் வந்து க செய்ய முடியலங்கிறதெல்லாம் அதை தாண்டி வருத்தம் இருக்கணும்ல. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் கடன் வாங்கியிருக்கார், உங்கள் கிட்ட கடன் வாங்கியிருக்கார். இப்போ கடன் வாங்கிட்டு தொழிலில் நஷ்டமாயிருச்சு, கடனை கொடுக்க முடியல. இப்போ கொடுக்க முடியலன்னு வருத்தப்படணுமா? அதை பற்றி நமக்கு என்ன கவலைன்னு இருக்கணுமா? ஒரு நல்ல ஒரு முஸ்லீம், ஒரு நல்ல ஒரு மனிதர் எப்படி இருக்கணும்னு நம்ம எதிர்பார்ப்போம். சரி, நஷ்டமாக போச்சு, ஆனால் அந்த கடனுக்கு வந்து வருத்தமாவது பண்ணணும்ல, கொடுக்க முடியல எப்படியாவது கொடுத்துடணும்னு அந்த அதுக்கான அந்த ஒரு போராட்டமாவது இருக்கணும்ல. ஒரு கடன் விஷயத்திலே நம்ம இதெல்லாம் எதிர்பார்க்கும்போது, அல்லாஹ் நம்மக்கிட்ட ஒரு பேசியிருக்கான், அது நமக்கு புரியலைங்கும் போது ஒரு மனிதன் ஆசைப்படணும்ல. குறைஞ்சபட்சம் என்ன ஆசைப்படணும்? நம்ம கண்டிப்பாக வந்து அல்லாஹ் சொன்னதை புரிஞ்சுக்கணும். இந்த ஆசை வந்து நல்லா சிந்திச்சோம்னா நம்ம என்ன நினைப்போம், நம்ம படிக்கலனாலும் நம்ம பிள்ளைங்களையாவது இதை சிந் இதை புரிஞ்சிக்க வைக்கணும், அதாவது நம்ம கடமை. இப்படி அடுத்தடுத்த சரி, நம்மளால் முயற்சி செய்ய செஞ்சுட்டே இருப்போம். இன் இன்ஷா அல்லாஹ் நம்மளால் முடியலாம் இல்லை, நம்ம பிள்ளைங்களாவது அந்த சிந்தனை தான் நம்மக்கிட்ட வந்து சுத்தமாக இல்லாமல், நம்மக்கிட்டலாம் உலகம் முழுக்க இருக்க முஸ்லீம்கள்கிட்ட பெரும்பாலும் இல்லாமல் போன ஒரு விஷயமா ஆயிடுச்சு. யாரும் வந்து என்ன நினைக்கிறோம்னா, அல்லாஹ்வோட வா வார்த்தைகளை வந்து புரிஞ்சிக்கணும் அப்படிங்கிறதுல வந்து ஒரு முக்கியத்துவமும் கொடுக்கறதில்ல. குர்ஆனை மனனம் செய்கிறவங்க எத்தனையோ ஹாஃபிதுகளுக்கு, எத்தனையோ ஹாஃபிதுகள், கிட்டத்தட்ட ஒரு அனைத்து ஹாஃபிதுகளுக்குமே வந்து குர்ஆன் புரியுதான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. எல்லாரும் மனனம் செஞ்சிடறாங்க, ஆனால் அதை புரிஞ்சுக்கிறது கிடையாது. அதில் என்ன அல்லாஹ் சொல்லியிருக்கான், அதுக்கு என்ன அர்த்தம், அது அந்த அளவுக்கு தான் நம்ம குர்ஆனை வந்து என்ன அலங்காரமாக ஒரு விஷயமாக நம்ம மாற்றிட்டோமே தவிர, குர்ஆனை எப்படி அல்லாஹ் நம்மளை பார்க்க சொல்கிறானோ அப்படி நம்ம பார்க்கறதே கிடையாது. அப்போது இது வரைக்கும் நம்ம சொன்ன எல்லா விஷயங்களும் குர்ஆனை நம்ம எப்படி மதிக்கணும், அது எந்த இடத்துல வச்சு அதை விளங்கிக்கிறதுக்கு எப்படிலாம் ஒரு அந்தஸ்தை கொடுத்து நம்ம முயற்சி செய்யணும், அதை புரிஞ்சிக்க முடியலன்னா அதுக்கு ஒரு உள்ளத்தில் வந்து ஒரு வருத்தம் இருக்கணும், கண்டிப்பாக ஒரு கவலை இருக்கணும், நம்மளால் புரிஞ்சிக்க முடியலையே அப்படிங்கிற அந்த இதெல்லாம் இருக்கணும். அப் அப்படிங்கிறத நம்ம நம்ம இது வரைக்கும் நம்ம எடுத்து யோசித்து பார்க்கலாம். இப்போ குர்ஆனை பற்றி இன்னொரு விஷயம், முக்கியமான இன்னொரு பேரை பற்றி தெரிஞ்சுக்கலாம்னு சொன்னேன்ல, அது என்னென்னா குர்ஆனை வந்து நூர் அப்படின்னு அல்லாஹ் அழைக்கிறான். இந்த இந்த இது கூட நீங்கள் உதாரணமாக நினச்சிக்கலாம். குர்ஆனை விளங்கிக்கிறதுக்கு விளங்கிக்கிறது எவ்வளோ முக்கியம், நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து எவ்வளோ முக்கியங்கிறத காட்டுற மாதிரி இந்த பேர் குர்ஆனுடைய குர்ஆன்னாவே முக்கியம் அப்படிங்கிறத நம்ம அந்த தன்சீல் அப்படிங்கிற அர்த்தத்தில் நம்ம புரிஞ்சுக்கிறோம். குர்ஆனா அல்லாஹ் பேசியிருக்கான், ஏழு வானங்கள்லேருந்து நமக்கு ஒரு அரிய விஷயம் அல்லாஹ் கொடுத்துருக்கான், அது முக்கியம் அப்படிங்கிறத நமக்கு வந்து அது அந்த வார்த்தை உணர்த்துது.
குர்ஆனை பற்றி இன்னும் இந்த பேர் அன் நூர் அப்படிங்கிற இந்த வார்த்தை நமக்கு வந்து அதோடைய அவசியத்தை உணர்த்துது. அவசியம், ஒரு விஷயம் வந்து நமக்கு எவ்வளோ அவசியம்னு உணர்த்தணும்ல. படிக்க சொல்லியிருக்கான், சிந்திக்க சொல்லியிருக்கான், அதை தாண்டி இது நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ அவசியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறத வந்து இந்த நூர் அப்படிங்கிற அந்த வார்த்தையை சிந்திச்சு பார்த்தோம்னா நமக்கு விளங்கும். இது அல்லாஹ் வந்து குர்ஆனில் அன்சல்னா இலைக்கும் நூரன் முபீனன் அப்படின்னு சொல்கிறான். நாலாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்கிறான். அப்போ குர்ஆனை வந்து அல்லாஹ் வந்து எதோட ஒப்பிடுறான்னா நூறோட ஒப்பிடுறான். அது இந்த நூறு இப்போ இந்த இடத்துலையும் அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, இந்த நூறை உனக்கு நாம் இறக்கி அருளியுள்ளோம், இது வானத்திலிருந்து உங்களுக்கு வந்திருக்கு அந்த ஒளி அப்படின்னு. பொதுவாக வந்து இந்த ஒளி சார்ந்த குர்ஆனில் வரும்போது எல்லாமே என்னென்னா அது ஒரு உவமை. இன்னொன்று வந்து ஆன்மீக ரீதியாக அல்லாஹ் வந்து ஒரு ஒரு ஆற்றலை நமக்கு கொடுக்குறான், அது ஒரு ஒளி, குர்ஆன் ஒரு ஒளி அப்படிங்கிறது இருக்குது. நம்ம வந்து அதோடைய மற்ற புரிதல், அதை அதை பற்றி அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணுங்கிறதுல ஒரு பகுதி இருக்கும்ல, அதை மட்டும்தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். இது வந்து ஒளிங்கிறது வந்து நூர் அப்படிங்கிறது குர்ஆனில் வந்து பல இடங்கள் அல்லாஹ் பயன்படுத்துகிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கும் பயன்படுத்துகிறான், அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வோட ஒளிக்கு உதாரணம் சொல்கிற இடத்துலையும் பயன்படுத்துகிறான். இப்படி அல்லாஹ் வந்து நூறுங்கிறத வந்து குர்ஆன் முழுக்க ஒரு ரொம்ப முக்கியமானது. மறுமையிலே நமக்கு நூறு இருக்குது, அது உனக்கு வழி வழிகாட்டும் அந்த நம்ம சொர்க்கத்தை நோக்கி போகும்போது இப்படின்னு நூறுக்கு வந்து குர்ஆனில் வந்து ஒரு தனி இடம் இருக்குது. அப்போ இந்த நூர் பற்றி நம்ம யோசிக்கணும். நூறுனா என்ன? குர்ஆன் முழுக்க வர்ற ஒரு ஒரு உவமை இது. இருள்கள், ஒளி, இருள்களிலிருந்து ஒளிக்கு அல்லாஹ் கொண்டு வரேன் அப்படின்னு அல்லாஹ் திரும்ப திரும்ப நிறைய இடங்கள்ல நமக்கு சொல்கிறான். இந்த உதாரணத்தை புரிஞ்சுக்கணுன்னா நம்ம முதல்ல வந்து சில அடிப்படைகளை வந்து சிந்திச்சாதான் இந்த உவமையும் இந்த அல் இந்த குர்ஆனோட இந்த பண்பை, இந்த தன்மையை வந்து நம்மளால் நல்லா புரிஞ்சுக்க முடியும். மனிதனுக்கு பார்வை எவ்வளோ முக்கியமோ, நம்ம கண் எவ்வளோ முக்கியமோ அதே அளவு இல்லை அதை விட அதிகமாக என்ன சொல்லலாம்னா ஒளி ரொம்ப முக்கியம். ஒரு நமக்கு கண் நல்லா இருக்குது, ஆனால் சுற்றி வெளிச்சமே இல்லைன்னா நம்மளால் வந்து எதையும் பார்க்க முடியுமானா முடியாது. அப்போ நம்ம பார்வைக்கு அடிப்படையானது என்னென்னா இந்த ஒளி தான். ஆனால் இந்த ஒளியிலேயே வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக ஒரு ஒளி எப்போ நம்ம சொல்லுவோம்னா எல்லா நிறங்களையும் வேறுபடுத்தி பார்க்க முடிஞ்சால் தான் ஒளி வந்து முழுமையாக இருக்குன்னு சொல்லுவோம். அந்த மாதிரியான ஒளியைத்தான் வந்து நூர் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். அது இல்லாமல் அதில் ஒளிகள் குறைவாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உதாரணத்துக்கு நம்ம வீட்டில் வந்து ஒரு சிவப்பு லைட்டு போடுறோம், லைட்டு சின்னதாக ஒன்று போடுறோம். அப்போ இருக்கிறது எல்லாமே பார்த்தா எப்படி தெரியும்னா சிவப்பாக தான் தெரியும். இதே நீங்கள் இதே உதாரணம் நீங்கள் ஒரு கண்ணாடி மாட்டினா கூட போதும், ஒரு கண்ணாடி வழியாக பார்க்குறீங்க, பார்த்தீங்கன்னா எல்லாமே என்னவா தெரியும்னா சிவப்பாக தான் தெரியும். மஞ்சள் கலர் கண்ணாடியை மாட்டிட்டு வானத்தை பார்த்தா கூட வானமே மஞ்சளாக தான் தெரியும். அப்போ ஒளி, நூர், அப் இந்த வார்த்தையை எதுக்கு பயன்படுத்துறதுனா எல்லா நிறங்களையும் அது அது அந்தந்த நிறமாக காட்டணும். இப்போ நீங்களே வந்து வீட்டில் வந்து ஒரு நைட் லேம்ப் வச்சுருக்கீங்கன்னா அந்த நைட் லேம்பை வந்து மஞ்சள் கலராக இருந்தால் எல்லாமே மஞ்சளாக தெரியும். அப்போ வந்து ஒரு ஒரு புத்தகத்தையோ ஒரு துணியவோ மஞ்சள் துணி எடுங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா உங்களால் வந்து பிரித்து பார்த்து எடுக்க முடியாது. அது ஏன்னா நம்ம எந்த ஒளியில் ஒரு விஷயத்தை பார்க்குறோமோ அந்த அதுதான் நமக்கு வந்து தெரியும். இப்போ இது வந்து இப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான், குர்ஆனை வந்து ஒளியோட ஒப்பிடுறான். இது வந்து நூர் அப்படின்னு சொல்கிறான். இந்த இருள்கள் மாதிரி இல்லை, அந்த வெறும் பச்சை நிறமாக தெரிகிற மாதிரி வெளிச்சம் அது மாதிரி இல்லை. இது முழுமையான ஒரு எல்லா நிறங்களையும் காட்டக்கூடிய ஒரு இது. இந்த குர்ஆன் நமக்கு எப்படிப்பட்டதுன்னா நூரன் முபீனன், தெளிவுபடுத்தக்கூடிய ஒளி. எது எது என்ன அப்படின்றது, ஒரு பொருள் என்னங்கிறத நமக்கு காட்டக்கூடிய ஒரு விஷயமா எல்லாம் வந்து இந்த குர்ஆனுக்கு வந்து ஒரு விளக்கமாக சொல்கிறான். அப்போ இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிறோம், இந்த உலகத்தை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத நமக்கு அந்த பார்வையை கற்றுத்தர்றதே வந்து குர்ஆன் தான். இப்போது வந்து ஒரு வாழ்க்கையில் ஒருத்தருக்கு வெற்றி கிடைக்குது, அந்த வெற்றி எப்படி பார்க்கணும்? வாழ்க்கையில் ஒரு தோல்வி கிடைக்குது, அந்த தோல்வி எப்படி பார்க்கணும்? ஒரு வாழ்க்கையில் ஒரு இழப்பை சந்திக்கிறார், அந்த இழப்பை எப்படி பார்க்கணும்? ஒருத்தர் கஷ்டப்படுறவங்களா இருக்கலாம், ஒரு பிறப்பாக இருக்கலாம், இறப்பாக இருக்கலாம். ஒரு மனிதன் எதற்காக இங்கே வாழ்கிறான் அப்படிங்கிற அதை பற்றி அவனோட சிந்தனை எப்படி இருக்கணும், குரான்லேருந்து இருக்கணும், குரானை குரான் சொன்ன மாதிரி இருக்கணும். இப்படி நம்மளுடைய ஒவ்வொரு விஷயங்களும், தொழில் செய்கிறோம், எப்படி செய்யணும், குரான் சொன்ன மாதிரி செய்யணும், குரான் எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லுதோ அதை குரானின் வழி அந்த வெளிச்சத்தில் பார்த்து அதை பிரித்து இது நம்ம செய்யக்கூடாது. இது இப்போ குரானுக்கான மற்ற விளக்கங்களும் வரும்ல, இது இந்த இந்த ஒரு இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா குரானுடைய மற்ற பேர்கள் புரிஞ்சுக்கிறதும் ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கும். அல் ஃபுர்கான் அப்படின்னு நல்லா சொல்கிறான். குரான் வந்து நல் நல்லதை கெட்டதை பிரித்து பார்க்கணும். அதுக்கு ஒரு விஷயம் நல்லதாக கெட்டதான்னு பார்க்குறதுக்கு என்ன அடிப்படை என்ன வேணும்னா பார்வை வேணும், ஒளி. நமக்கு வந்து குரானை வந்து ஒரு குரான் மூலமாக, அதாவது குரானை வந்து ஒரு ஒரு உதாரணம் சொன்னால், குரானை வந்து நீங்கள் ஒரு கண்ணாடி மாதிரி மாட்டிக்கிட்டு குரான் வழியாக பார்க்கும்போது இது நன்மை, இது கெட்டது, இப்படி தான் நம்ம இருக்கணும், இப்படி தான் நம்ம இந்த இடத்துல இதை செய்யணும், இந்த பாதையை தான் நம்ம எடுக்கணும், இந்த பாதையை எடுக்கக்கூடாது, இது வழிகேடு, இது நேர்வழி அப்படின்னு நமக்கு குரான் காட்டிக்கிட்டே இருக்கும். ஒரு தந்தையா அவங்கள எப்படி பார்க்கணும், தாயா அவங்கள எப்படி பார்க்கணும், சகோதரனா அவங்கள எப்படி பார்க்கணும், மனைவியா அவங்கள எப்படி பார்க்கணும், குழந்தைகளா அவங்கள எப்படி பார்க்கணும், ஈற்ற செல்வத்தை எப்படி பார்க்கணும், அதை வச்சு என்னெல்லாம் செய்யலாம், நம்ம ஒரு சிந்தனை எப்படி இருக்கணும், அந்த செல்வத்தை எப்படி செலவழிக்கணும், இப்படி ஒவ்வொன்றுக்கும் நமக்கு நமது பார்வை, நமது சிந்தனை. உதாரணத்துக்கு காலையில் எந்திரிக்கிறோம், எப்படி எதுக்கு எப்படி எந்திரிக்கலாம், எத்தனை மணிக்கு எந்திரிக்கலாங்கிற வரைக்கும் நம்ம குரான்லேருந்து யோசிக்கலாம். அதாவது நேரத்தை எப்படி அல்லாவுக்கு கொடுக்கறது, நேரத்தை எப்படி நமக்கு கொடுக்கறது, நேரத்தை எப்படி குடும்பத்துக்கு கொடுக்கறது, நேரத்தை எப்படி தொழிலுக்கு கொடுக்கறது, இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம நம்மளோட பார்வையாகவே இருக்கிறது தான் வந்து குரானோட இந்த பேர். இது இந்த இந்த பேரோட இந்த அர்த்தத்தை வந்து நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஆழ்ந்து சிந்திச்சோம்னா நமக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும். இந்த பேருக்கு வந்து தஃப்சீர்களும் ததப்புர்களும் வந்து ஏராளமான பக்கம் பக்கங்களாக இருக்கும் இந்த நூர் அப்படிங்கிற இந்த உ உதாரணத்தை பற்றி குரான் முழுக்க. அப்போ நமக்கு பார்வை எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு இந்த குரானும் முக்கியம்.
அது இந்த இது வந்து சாதாரண நூறு கிடையாது. வானத்திலிருந்து அல்லாஹ் நமக்காக ம மனிதர்களுக்காக வழிகாட்டியாக ஸ்பெஷலாக கொடுத்த இந்த ஒளி. இதன் வழியாக பார்க்கும்போது மட்டும்தான் நம்ம வழி தவற மாட்டோம். இது இப்போ நீங்கள் நிறைய இதில் யோசித்து பார்த்தீங்கன்னா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்லுவாங்க, ரசூல்லாவுடைய குணமே குரானாக தான் இருந்துச்சு. ஏன்னா அவங்க இந்த ஒளிப்படி தான் நடந்தாங்க, இந்த ஒளிப்படி தான் அவங்க குரான் படி தான் வாழ்ந்தாங்க, குரான் படி தான் அவங்க செயல் இருந்துச்சு, சிந்தனை இருந்துச்சு. அப்போ அவங்களுடைய நடைமுறைகள் எல்லாத்தையும் வந்து குரான் படி தான் அவங்க அவங்க குரானாகவே இருந்தாங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அப்போ இன்றைக்கி நம்ம பார்த்த அந்த முதல் பெயர் தன்சீல் அப்படிங்கிறது குரானுடைய அந்தஸ்து எங்கேருந்து நமக்கு கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத வந்து விளங்குறதுக்கு ஒரு அதிலிருந்து அந்த அர்த்தத்திலேருந்து சில விஷயங்கள் நம்ம பார்த்தோம். அதுவும் ரொம்ப ஆழமான வார்த்தை, அதில் நிறையா தத்துவங்கள் அதில் இருக்குது. இருந்தாலும் அது எவ்வளோ முக்கியம், அதுக்கு நம்ம எப்படியான அந்தஸ்தை கொடுக்கணும், எப்படியான கண்ணியத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து நமக்கு அந்த வார்த்தை உணர்த்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அதோடைய முக்கியத்துவத்தை வந்து இந்த நூறுங்கிற வார்த்தையை சிந்திப்பதன் மூலமாக சிந்திப்பதன் மூலமாக நம்ம அறிஞ்சிக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் பார்வை எவ்வளோ முக்கியமோ அது போல் வெளிச்சமும் முக்கியம். அதே போல் தான் அல்லாஹ் வந்து நமக்கு வானத்திலேருந்து ஒரு வெளி வெளிச்சத்தை கொடுத்துருக்கான். அதன் மூலமாக நமது முடிவுகளையும் நமது சிந்தனையையும் நம்ம மாற்றிக்கிட்டோம்னா குர்ஆன் வந்து எந்த அளவுக்கு நமக்கு அவசியம், எந்த அளவுக்கு நமக்கு அடிப்படை. இப்போ நமக்கு குள் குழந்தைங்களுக்கு வந்து கண்ணு நல்லா தெரியணும் கண்ணாடி மாற்றுறதை விட இந்த இந்த அது எவ்வளோ முக்கியமோ, பார்வை அப்போ தானே தெளிவாக தெரியும்னு நினைக்கிறோமோ, அதே போல் இந்த நூர் இது இருந்தால் தான் மறுமையோட சிந்தனையோட சரியான பார்வை நமக்கு இருக்கும். ஒரு முஸ்லீம் ஒரு செடியை பார்க்குற பார்வையும் அல்லாஹ்வுடைய பார்வையில் பார்க்குற பார்வையும் அல்லாஹ்வை மறந்துட்டு ஒருத்தர் பார்க்குற பார்வைக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஒரு வானத்தை பார்க்குறாங்க, நட்சத்திரத்தை பார்க்குறாங்க, சூரியனை பார்க்குறாங்கன்னா அல்லாஹ்வோட சிந்தனையில் பார்க்குற ஒருத்தருக்கும் அல்லாஹ்வுடைய சிந்தனையற்று அதை மறந்து பார்க்குற ஒருத்தருக்கும் நல்ல வேறுபாடு இருக்குது. இந்த குர்ஆன் மூலமாக அல்லாஹ் வந்து நம்ம எப்படி பார்த்தா நமக்கு நல்லதோ அதை நமக்கு அந்த பார்வையவே நமக்கு கற்றுத்தரான். இதுக்கு நிறையா உதாரணங்கள் இருக்குது. ஆனால் அவ்வளோ விஷயங்கள் இதை புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு சந்தர்ப்பத்தில் இது போன்ற மற்ற விஷயங்களை நம்ம இன்னும் ஆழமான குர்ஆனை பற்றி சிந்தித்து நம்ம பார்ப்போம். அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் குர்ஆனோட இல்மை கொடுத்து அதன் மூலமாக அந்த உலகத்தை பார்க்குற அந்த ஒளியையும் அல்லாஹ் கொடுக்கணும் அப்படின்னு பிரார்த்தித்தவனாக எனது உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.